சொல்லுங்க, தேவன் ஒவ்வொரு நாளும் உங்கள் சூழ்நிலையை ஒவ்வொரு நாளும் உங்களை மீட்டு கொண்டு தான் இருக்கிறார். உங்களை விடுதலை ஆக்கிட்டு தான் இருக்கிறார். முன்னாடி நீங்கள் இருந்த நிலைமையை விட இன்னைக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கிறீங்க இல்லையா, இன்னும் பெட்டராக ஆவீங்க. அப்படியே நாளுக்கு நாள் வந்து தேவன் உங்களை வந்து ஒரு பெட்டரான லைஃபுக்குள்ளே தான் கொண்டு போவார். அதனால் இதிலே நின்றாதீங்க, ஸ்தம்பிச்சு நின்றாங்க. இது நல்லா இருக்குது, இதே போதும் நின்றாங்க. அடுத்து அடுத்து அடுத்தடுத்து நாம் போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்க அடுத்து. அப்போ சொல்லுங்க, சகோதரர்கள் அவனை பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்னும் எகிப்து தேசத்தானிடம் வித்தார்கள், அடிமையாக வித்தார்கள். அவன் இஸ்மவேலரிடத்தில் ஆமாம் வாங்கி அவன் அடிமையாக கூட்டு கொண்டு போயிட்டான் எகிப்துக்கு. யாரு? தலையாரிகளின் தலைவன். சரிங்களா? ஆமை. வேதம் சொல்லுது, அண்ணனை விட்டு, அப்பாவை விட்டு, அம்மாவை விட்டு, எல்லாரையும் விட்டு ரொம்ப தூரம் போனான் பாருங்க. காரணமே இல்லாமல், கொழுப்பெடுத்து போகல, இளையகுமாரன் போன மாதிரி போகல, இவங்கெல்லாம் அவனை வித்து விட்டாங்க. சரிங்களா? ஆமாம், பெத்து எடுத்தவ தான் என்னையும் வித்து கொடுத்து தத்து கொடுத்து விட்டாளா? சரி, அந்த கதை தான். ஆனால் ஒன்று கையை தட்டுங்க, அடுத்து தான் சூப்பர். ஆமேன். அவர்கள் அவனை விற்றாங்க, எல்லாரும் விட்டு தூரமாக போனான் பார்த்தீங்களா? வேதம் சொல்லுது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். கையை தட்டி, கையை தட்டி. ஆமேன், ஆமேன். உங்களையும் ஆமாம், உங்களை விற்றா என்ன, உங்களை அடிமைக்குள்ள ஆக்குனா என்ன, உங்களை ஒதுக்குனா என்ன, எல்லாரும் விட்டு நீங்கள் தூரமாக போகிறீங்களா? கர்த்தர் உங்களை தேடி வந்து உங்கள் கூடவே இருப்பார், விட மாட்டார். ஆமேன், ஆமேன். எத்தனை விசுவாசிங்கிற? கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். ஆமேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறேன், இருதயத்தை பலப்படுத்திக்காங்க. கர்த்தர் அவங்க கூட இல்லை, யோசேப்போட மட்டும்தான் இருந்தார்னு அர்த்தம். யோசேப்போடும் இருந்தார் அல்ல, யோசேப்போடே இருந்தார் என்றால் அப்பா, அண்ணன், அக்கா, இவங்க குடும்பம் ஒருத்தர் கூடயும் கர்த்தர் கிடையாது. அதுக்கு நல்ல எவிடன்ஸு கடைசியில் தெரியும். ஆமாம், யாக்கோபு கூட இல்லைங்க. எத்தனை பேர் புரியுது? ஆமாம், ஏன்னா யாக்கோபு இதில் ஒரு காரணம். சரிங்களா? என்ன, ஆமாம், அண்ணனை போய் விசாரிச்சுட்டு வாடா அப்படின்னு அனுப்புனார் இல்லையா, அவன் சொல்லி தானே இவன் போனான். சரி பாருங்க, அதுக்கு பிறகு அந்த குடும்பத்தில் நிம்மதியை பார்க்கவே முடியாது. ஆமாம், அந்த குடும்பத்தில் நிம்மதியை பார்க்கவே முடியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, சாப்பாட்டு கஷ்டப்பட்டாங்க. யாக்கோபு அவ்வளோதான் மூலையில் உட்காந்துட்டார். அவருடைய உயிரே போச்சு, செத்த பணமாக நடபணமாக வாழ்ந்துட்டு இருந்தார் யாக்கோபு. எப்பேற்பட்ட மனுஷன் தெரியுமா?
தேவனோடும் மனுஷரோடும் போராடி இஸ்ரவேலுங்கிற பேரை வாங்கினவர். இன்னைக்கு அவர் பேரில் கோத்திரம் இருக்குது, நாடே இருக்குது. ஆனால் அன்னைக்கு அவருடைய நிலைமையும் கொஞ்சம் பரிதாபம்தான். சரிங்களா? கர்த்தர் நல்லவர். கர்த்தர் அவங்க கூட இல்லை, யாக்கோபு கூட இல்லை, உண்மையாக சொல்கிறேன் இல்லை, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். ஐ மீன், ஏன்னா அவன் ஒரு தரிசனத்தை சொல்கிறான். தரிசனம் காண்பது கர்த்தருடைய செயல் யாக்கோபுக்கு தெரியும். நீங்கள் தரிசனம் பார்க்கும்போது மட்டும் தேவதூதர்கள் ஏணியை விட்டு இறங்குறது ஏறுறதும் பார்த்தீங்களே சார், உங்களுக்கு மட்டும் கர்த்தர் தரிசனமாகிறாரு, உங்கள் பிள்ளைக்கு தரிசனமாக மாட்டாரா? அந்த இது சரிங்களா? பிள்ளையை நம்பல் அவர் கடிந்து கொண்டார். சரிங்களா? ரைட். ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான். ஆமேன், ஆமேன். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமான் வீட்டில் இருந்தான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் கையத்தட்டி சொல்லுங்க. ஆமாம், ஒவ்வொரு பாயிண்ட் அதுக்கு தான் யோசேப்பை நம்ம படிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்பதை அப்பா ஏற்றுக்கொள்ளலை, அம்மா அறிந்து கொள்ளலை, அண்ணமாரும் அறிந்து கொள்ளலை. எல்லாரும் வெறுத்தார்கள், எல்லாரும் பகைத்தார்கள், எல்லாரும் ஒதுக்கினார்கள். ஆனால் ஆமேன், புறஜாதியான எகிப்து தேசத்தானாகிய போர்த்திப்பார், தலையாரிகளுக்கு தலைவன் போர்த்திப்பார் கர்த்தர் யோசேப்போடு கூட இருக்கிறார் என்கிறதை அவன் கண்டான். கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவன் செய்கிற யாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறார் என்பதை அடுத்தவர்கள் கண்டு கொண்டார்கள். கையை தட்டி, கையை தட்டி. ஆமாம், அதான் ஏசப்பா சொன்னார். ஏசப்பா வாழ்க்கையில அப்படித்தான். தன் சொந்த ஊருக்காரங்க, தன் சொந்த ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் விசுவாசிக்கவில்லை, சகோதரன் விசுவாசிக்கவில்லை. தெரியுங்களா? ஏசப்பாவுடைய சகோதரர்கள் ஏசப்பா உயிரோடு இருந்த வரைக்கும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவரை விசுவாசிக்கலை. அப்படிதான் வேதம் சொல்லுது. அதான் சொன்னார், சொந்த வீட்டிலே ஆமாம் தீர்க்கதரிசியானவனுக்கு கனவீனம் உண்டாகிற தவிர வேற எங்கேயும் உண்டாகாதுன்னார். புரியுதுங்களா? யாருமே நம்பல சார், யாருமே நம்பலை. ஆனால் ஆமாம், புறஜாதிகள் பாவிகளும் ஆயக்காரர்களும் அவரை நம்பி அவரை விசுவாசித்து அவரோடு கூட ஆமாம் நடந்தார்கள். கையை தட்டி ஆமேன். அதே போலதான் யோசேப்போடு கர்த்தர் இருந்தார் என்பது அப்பாவுக்கு தெரியல, அம்மாவுக்கு தெரியல, அண்ணனுமாருக்கு யாருக்குமே தெரியல, புரியல. அவன் எல்லாரும் ஒதுக்குனாங்க, வெறுத்தாங்க, அவனை கொஞ்சம் சீப்பாக பார்த்தாங்க, தரிசனம் அப்படி இப்படின்னு சொன்னோன்னு அவன் மேலே கோவப்பட்டாங்க. ஆனால் கர்த்தர் அவன் கூட இருக்கிறத புறஜாதி ஒருத்தன் தெரிஞ்சுக்கிட்டான், அடுத்தவனுக்கு தெரியுது, சொந்த வீட்டுக்கு தெரியலை. சொல்லுங்க, என் சொந்த வீடே என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்க பிரதர், நான் கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறேன், கர்த்தர் என் கூட இருந்து என்னை நடத்துகிறாருங்கிறது சொந்த வீட்டிலேயே புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க, அப்படித்தானே இருப்பாங்க. ஏசப்பா அவையே புரிஞ்சிக்கல, உங்களை புரிஞ்சுப்பாங்களா? அவர் பிள்ளை தானே நீங்கள், அவர் சொல்கிறார் இல்லையா, பச்சை மரத்துக்கே இப்படின்னா பட்டை மரத்துக்கே எப்படி மாதிரி.
குருவுக்கே அப்படின்னா சீசர்களுக்கு எப்படி? புரியுதா? என்னையே பெயல்செபுவின் தலைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பிசாசு கூட்டத்தின் தலைவன் இயேசு கிறிஸ்துவே சொன்னாங்க. உங்களையும் சொல்ல மாட்டார்களா அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்படித்தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்படிதான் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பாங்க. நல்லதுக்கு தான் கர்த்தர் உங்க கூட இருப்பார், உங்களை விடவே மாட்டார், ஸ்ட்ராங்காக பிடிச்சிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?